எதிரிகளை அடியோடு அழிக்கும் கடுகு பரிகாரம் பற்றி தெரியுமா? கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று சொல்வார்கள். கடுக்கினிடையே அளவு சிறியதாக இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம் என்பதை புரிந்து கொள்ள அவ்வாறு கூறுவார்கள். இந்த கடுகை பயன்படுத்தி செய்யக்கூடிய பரிகாரம் பற்றி இந்த பதிவில் காண்போம். நமது மீது பொறாமை கொண்ட சிலர் வைக்கும் கண் திருஷ்டியை போக்க கடுகு மிகவும் உதவுகிறது. நம்மிடம் யார் அன்பு செலுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அவர்களின் பெயரை சொல்லி இரண்டு கைகளிலும் கடுகை வைத்து கொண்டு அது நெருப்பில் போட வேண்டும். இவ்வாறு மூன்று முறை அல்லது ஒன்பது முறை செய்தால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி உங்களிடம் நட்பாக பேசுவார்கள். வெளிநாட்டிற்கு சென்றவர்கள் ஒரு காலகட்டத்தில் சரியாக பேச முடியாமல் போகலாம். அப்போது இந்த பரிகாரத்தை செய்தால் அவர்களே நம்மிடம் தொடர்பு கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து அளவிற்கு சென்றுவிட்டால் அவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வது நல்லதாகும். இதனால் அவர்களிடையே அன்பு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் வெண்கடுகு சேர்த்து போடுவது குடும்பத்தில் கருத்து வேறுபாட்டை சரி செய்யும், எதிரிகளை அழிக்கும் என்று நம்பப்படுகிறது. எதிரிகளை தடுக்க கடுகை வைத்து செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், இரண்டு கைகள் நிறைய கடுகை எடுத்துக்கொண்டு எதிரிகளின் பெயரை சொல்லி இவர் இவர் இவரால் தமக்கு எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தோ அல்லது கூறியோ அதை நெருப்பில் போட வேண்டும். இதில் இன்னொரு முறை இருக்கிறது. அதாவது எண்ணெயை நன்றாக கொதிக்க வைத்து அதில் கடுகை எதிரியின் பெயரை சொல்லி எனக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று மூன்று ஆறு ஒன்பது பதினாறு என்ற எண்ணில் கடுகை எண்ணெயில் போட வேண்டும். கடுகு நன்றாக வெடித்து பொரிய ஆரம்பிக்கும். பிறகு எண்ணெயை சூடு அடங்கியதும் அந்த கடுகை எடுத்து வைத்து கொள்ளுங்கள். எந்த இடத்தில் உங்கள் எதிரியை அதிகமாக சந்திக்கிறீர்களோ அங்கேயே அந்த கடுகை தூவி விடவும். இதனால் உங்கள் மீது அவருக்கும் இருக்கும் கோபம், கருத்து வேறுபாடு குறையும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வெற்றி தடையாக இருக்கும் எதிரிகளை ஜெயிக்கலாம்.